Hello friends, good morning. இப்போ டைம் ஆகுது 9 o'clock. ரோட்லேருந்து நான் vlog start பண்ணுறேன். நீங்கள் நினைப்பீங்கன்னா எங்கே போகிறாங்க இப்போது காலையில்? நான் காலையில் இப்போது ஸ்கூல் போகிறேன். ஸ்கூல் போயிட்டு இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு. ஸ்கூல் போகிறேன். ஸ்கூல் போயிட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு வந்து வேலை என்னென்ன பண்ணுறேன் பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பாப்பா ஒரு தம்பி ரெண்டு பேரும் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு விட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ போயிட்டு ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு மெயின் ரோடு இப்போ வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்து ஸ்கூல் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். நடந்து வந்தால் 10 மினிட்ஸ் ஆகும். கிட்டே தான் கொஞ்சம். இப்போ வந்துட்டேன். மெயின் ரோடு க்ராஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் தான்.
அன்னைக்கு வந்து கேட்டாங்க, அனுராதா கேட்டாங்க, தனித்தனியா ஒரு ஒரு ஆளையும் கேட்டாங்க.
மீட்டிங் முடிஞ்சிச்சு. நான் இப்போ வந்துட்டேன், வெளியில் வந்துட்டேன். மீட்டிங்னா என்ன, ஏதாவது கம்ப்ளைண்ட்டு, பசங்க படிக்க மாட்டாங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பையனுக்கு எல்லாமே நல்லா தான் படிக்கிறாரு, நல்லா பண்ணுறாரு எல்லாமே சொன்னாங்க. ரொம்ப கடகடன்னு எழுதிட்டு ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க சொல்கிறாங்க. ஓ, எத்தனை வாட்டி அவருக்கு சொல்கிறா, சீக்கிரமாக கொஞ்சம் பொறுமையாக எழுதுனா ஹேண்ட் ரைட்டிங் எல்லாம் நல்லா வரும். அப்படியெல்லாம் கேட்கவே மாட்டேது. அது கொஸ்டின் மிஸ் எழுதிட்டு முடியறதுக்குள்ளே அது எழுதுறாரு சொல்கிறாங்க. எழுதிட்டு கடகடன்னு எழுதிட்டு கொடுத்தது, அதுக்கே தப்பு ஆகுது அப்படி சொல்கிறாங்க. ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க, மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்க சொல்கிறாங்க. ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை பெருசாக. அப்போ வந்துட்டு வீட்டுக்கு போகல. பாப்பா தம்பி என்ன பண்ணுறாங்க தெரியலையே. தனியாக விட்டுட்டு வந்தேன்னா ஒரு பயம். தம்பி நல்லா பாப்பா அழுவார், இல்லை இந்த தம்பி எப்படி ஓடிட்டே இருப்பார், இங்கே அங்கே ஓடுவார், அதை கத்துவார். அதுக்கு தான் அவ அப்பா வேலைக்கு போயிருப்பாங்க. நான் வரப்போதே அவங்கள குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கிளம்பிருப்பாங்க வேலைக்கு. சரி வாங்க, போயிட்டு வீட்டில் என்ன பண்ணுற பார்க்கலாம்.
பாப்பா எங்க? அப்பா எங்க? கிளம்பிட்டாரப்பா. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க பாருங்க. பைக் இருக்கு, அப்ப நடந்து போயிருக்காரா? பைக் எல்லாம் இருக்கு, நடந்து போயிருப்பாங்க, ட்ரெயின்ல போயிருப்பாங்க போல இருக்கு. ரெண்டு பேரும் எப்படி விளையாடுறாங்க பாருங்க. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா எல்லாம் இருக்காங்க, வீட்டுக்காரர் கிளம்பிட்டாங்க வேலைக்கு. என்ன சொன்னாங்க எனக்கு டைம் ஆகுதுன்னு. ஸோ இப்போ என்னென்ன வேலை பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பாடு வடிச்சிட்டா இப்போ பொரியல் செய்கிறேன். காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறேன், பட்டாணி போட்டு இருக்கும். பொரியல் எல்லாம் எப்போவுமே நான் சிம்பிளாக தான் செய்வேன், ரொம்ப மசாலாலாம் சேர்க்க மாட்டேன். வெங்காயம், காஞ்ச மிளகா, ஜீரகம், மஞ்சத்தூள் போட்டு அவ்வளோதான் செஞ்சிருவேன். உப்பு பாருங்க, நல்லா பாயில் ஆயிடுச்சு பாருங்க எல்லாமே. ஒரு கொஞ்சம் ஆகட்டும். லோ ஃப்ளேமில் நம்ம இப்படியே வச்சிடலாம். பாருங்க, எல்லாம் வெந்துச்சு நல்லா. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. முட்டை தொக்கு தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. குழம்புன்னா தொக்கு தான் செய்ய போகிறேன். வெங்காயம் போட்டுடல, கொஞ்சம் போட்டுடல, முன்னாடி போடல, நான் அப்புறமா அதை போடுறேன், மறந்துட்டேன். வெங்காயம் நல்லா வதக்கிச்சு, தக்காளி போட்டுடல, போட்டு உப்பு போட்டுடல, போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடல 1 டீஸ்பூன்.
பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம். தக்காளி நல்லா மெசேஜ். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலா ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதுக்கே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதி வந்துச்சு. நம்ம முட்டை பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அப்படி கூட போடணுன்னா போடுங்க, இல்லைன்னா இப்படி கட் பண்ணி போட்டுடலாம். ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செய்யலாம். நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை கூட பண்ணிடுவீங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தொக்குவாக வச்சா கூட சூப்பராக இருக்கும். நம்ம தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை எல்லாம் வேண்டாம், கொஞ்சம் தொக்குவாக இருந்தால் நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக நல்லாயிருக்கும். இப்போது கொத்தமல்லி போட்டுடலாம். இது செய்கிறதுக்காக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு சரி இந்த மாதிரி செஞ்சிடலாம் சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டேன். நம்ம முட்டை தொக்கு ரெடி. பாருங்க, சாப்பிடுது பாருங்க உப்புமா. சாதம் டைம்ல சாப்பிடுவாரு உப்புமா. அது சாப்பிடு குடு பாப்பாக்கு அடிக்குதுமா, அது வயிறுல அடிச்சுச்சாவு அண்ணா. அப்பா வரட்டும், அப்பா வந்தா சொல்லமா. கடகடனா நல்லா வேலையெல்லாம் முடிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டா. என் வீட்டுக்காரர் மத்தியானம் வருவாங்க, இல்லைன்னா லேட் ஆகும்னா அவங்கள அப்படியே நைட்டு தான் வருவாங்க. நாங்கள் சாதம் வச்சுட்டு என்னென்ன இருக்குது, சாதம் ரெடி ஆயிடுச்சு. சுடு சுடு சாதாக்கே முட்டை தொக்கு, அப்புறமா பொரியல். இன்னைக்கு லஞ்ச் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் லஞ்சு. பாப்பா எல்லாம் என்ன வேலை பண்ணுறாங்க பாருங்க.
அதே தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா அந்த கேனில் வச்சுட்டு எப்படி விளையாடுறாங்க பாருங்க. ஒரே வீடு ஒரே. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்
சொல்லுங்க. தங்கம் என் பொண்ணு தங்க குட்டி.
சோறு.
என்னம்மா சாப்பிடலாமா? யாரும்மா பண்ணா? அம்மா பண்ணாங்க.
எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாங்க, அவங்கள சாப்பிட்டு மறுபடியும் அங்கே போவாங்க.
இதேதானா? நான் சட்டையும் போடலடி பண்ணி.
இப்போ பாப்பா சாப்பிட போகிறேன்.
அப்பா கூட கண்ணிருந்தேன்.
பாப்பாக்கு நானே ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். பாருங்க பொரியல் சூப்பராக இருக்கு. பொரியல்
தம்பி சாப்பிடலாம். என்னோட உப்பா சாப்பிட்டு
தம்பி சாப்பிட தேவையில்லை, லஞ்ச் டைம்ல சாப்பிடுவார் உப்புமா உட்காந்து. இந்தாம்மா
பசி எடுத்துச்சு.
முட்டை சாப்பிட்றியா? சரி, நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ளாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்குன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கைஸ். और நியூ ப்ளாக்ல சந்திக்கிறோம். பாய்.